Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறோம் நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் மூலயமா. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மற்றும் பார்த்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சோசியல் மீடியாஸ், நம்மளுடைய குரூப்ஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அதிலலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் வந்து அறிந்து கொள்வார்கள். அஹ் நம்ம டாபிக் வந்து இன்றைக்கி ஒரு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு ஒன்று பார்க்க போகிறோம். அந்த வழக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறோம். என்னென்னா, நம்ம ஒரு வீடியோவை போடுறோம் அப்படின்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு அந்த சட்டம், அந்த கேஸ் லாஸ் எதுனாலும் வந்து ஃபுல்லாக வந்து அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும். அப்போ தான் அதில் பயன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி என்ன சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Negotiable Instrument Act section one thirty எயிட்டில் ஒரு கேஸு. அந்த கேஸில் மூலமாக வந்து சென்னை கீழமை நீதிமன்றத்திலேருந்து சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு வந்து வழக்கு தாக்கலாகுது. மேலமை மேலமை நீதிமன்றம் போகுது. எதுக்காக போகுது அப்படிங்கிறத நம்ம என்னன்னு பார்க்கலாம், விரிவாகவும் பார்க்கலாம். அதில் என்ன கேஸு அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக சொல்லி சொல்லிடுறோம். முக்கியமாக ஒரு டாபிக் மாதிரி அதை, அதாவது அசல் காசோலை வந்து தொலைந்து போவதற்கு முன்பு நீதிமன்றத்தால் வந்து சரிபார்க்கப்பட்டிருந்தால் அந்த அசல் காசோலையை, என்ன ஒரு வழக்கு தாக்கல் பண்ணும்போது காசோலையை வந்து நம்ம வந்து முதலே வந்து நீதிமன்றத்தில் வந்து கொடுப்போம் ஒரிஜினலை. அந்த ஒரிஜினலையும் நகலையும் வந்து சரிபார்த்திருந்தால், அதாவது அசல் காசோலை தொலைந்து போவதற்கு முன்பு நீதிமன்றத்தால் வந்து அந்த அசல் காசோலை வந்து சரிபார்க்கப்பட்டிருந்தால் காசோலையின் நகல், அதாவது ஜெராக்ஸை வந்து இரண்டாம் நிலை சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து இந்த வழக்கு வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னென்ன சொல்லிடுறேன் நான். அதாவது ஒரு நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில் ஒன் தேர்ட்டி எயிட்ஸை வந்து வந்து ப்ரெசன்ட் பண்ணுவாங்க கேஸை. காசோலையை வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவங்க வந்து அப்போ வந்து ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி ஜட்ஜு வந்து வெரிஃபை பண்ணி அக்செப்ட் பண்ணி கேஸை வந்து வழக்குக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரிஜினல் காசோலை, அதாவது செக்கையும் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. நம்ம அதிலே நகல் கொடுத்துருப்போம், அந்த நகலையும் வெரிஃபை பண்ணி அப்போ தான் வந்து அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் இருக்கோ அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. அதை வந்து ப்ரெசன்ட் பண்ணுவாங்க கோர்ட்டில். அதை வந்து ஜட்ஜு சரி பண்ணுவாங்க. சரி பார்த்து வழக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை வந்து போடுவாங்க. இதுதான் வந்து கோர்ட்டுடைய ப்ரொசீஜர். இப்போ இந்த வழக்கு வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து உண்மையான காசோலை வந்து இதற்கு பின்பு, ப்ரெசன்டேஷனுக்கு பின்பு தொலைந்து போய்விட்டால் நகல் இருக்கிறது. அது வந்து ஒரு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் வந்து இரண்டாம் நிலை எவிடன்ஸாக எடுத்துக்கொண்டு அந்த வழக்கை வந்து நீங்கள் வந்து நடத்தி முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதுக்கோட்டையில் நடந்த கேஸு வந்து கீழமை நீதிமன்றம் உண்மையான காசோலை வந்து இல்லை அப்படிங்கிறதுனால அந்த கேஸை வந்து இது பண்ணிடுறாங்க. அதன் மூலமாக வந்தது தான் சென்னை உயர் நீதிமன்றம் திற்கு வந்திருக்கு. நம்ம கேஸை வந்து என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி விசாரணை நீதிமன்றம் வந்து அசல் ஆவணத்தை தொலைந்து போவதற்கு முன்பு சரிபார்த்திருந்தால், சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது, ஆயிரத்தி தொண்ணூற்றி எண்ணூ எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டின் கீழ் வந்து குற்றவியல் நடவடிக்கையில் காசோலையின் ஜெராக்ஸ், அதாவது நகலை வந்து இரண்டாம் நிலை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து தீர்ப்பளித்திருக்கிறது. விசாரணை நீதிமன்றத்தின் உத்தரவை வந்து ரத்து செய்து நீதிபதி ஹமீம் அகமது அப்படிங்கிறவர் அசல் ஆவணம் நீதிமன்றத்தால் பார்க்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகு ஜெராக்ஸ், அதாவது நகலை ஏற்க மறுப்பது நீதிபதி பெரும் தவறு செய்திருக்கிறது என்பதை வந்து சுட்டிக்காட்டி கிழமை நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்திருக்கிறார். இது வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம வழக்கை வந்து பதிவு பண்ணுறோம். அதாவது புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் ஒன்றின் கீழ் உத்தரவுக்கு எதிராக முகமது இக்பால் அப்படிங்கிற ஒருவர் வந்து இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்தார். குற்றவியல் சீராய்வு வழக்கில் இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. ஒரு காசோலையில் புகைப்பட நகலை வந்து அவமதித்து வழக்கின் இரண்டாம் நிலை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள கோரிய அவரது மனுவை தள்ளுபடி செய்தது அப்படிங்கிறது ஒரு இது. மனுதாரர் அதாவது முகமது இக்பால் பிரதிவாதி வந்து எஸ் மனோன்மணியன் மீது வந்து நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் பிரிவு நூற்றி முப்பத்தி ரெண்டின் கீழ் வழக்கு தொடர்ந்தார். மனுதாரரின் கூற்றுப்படி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வழக்கு போட்டவர் கீழமை நீதிமன்றத்தில் பிரதிவாதி வந்து பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் தொகையை கடனாக பெற்று பெற்றிருந்தார் அப்படின்னும், ஐசிஐசிஐ வங்கி கிளையில் பெறப்பட்ட தொகைக்கு பின் தேதியிட்ட பின் தேதியிட்ட காசோலையை வழங்கினார் அப்படின்னும், ஐசிஐசிஐ அந்த கடன் வாங்கினதுக்கு பதில் கடன் வாங்கினதை அடைக்கிறதுக்கு ஐசிஐசிஐ வங்கியை வங்கியில் உள்ள செக்கை வந்து காசோலையை வந்து கொடுத்துருக்கிறார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மனுதாரர் வந்து, அதாவது வழக்கு தொடர்ந்தவர் வந்து மே இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று பணமாக்குதலுக்கான காசோலையை வழங்கிய போது அது மே முப்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நிதி போதுமானதாக இல்லை என்று கூறி திருப்பி அனுப்பப்பட்டது அப்படிங்கிறதும், ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று அனுப்பப்பட்ட சட்ட அறிவிப்பு, அதாவது லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு பிரதிவாதிக்கு, பிரதிவாதியால் நிராகரிக்கப்பட்டதாகவும் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும், இதனால் மனுதாரர் வந்து புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் ஒன்று முன் வழக்கு, அதாவது எஸ்டிசி நம்பர் வந்து நானூற்றி எழுபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண் கொண்ட வழக்கை வந்து தாக்கல் செய்து நடத்தியதாகவும் வந்து இருக்கிறது. விசாரணையின் போது பார்த்தீங்கன்னா, வழக்கு விசாரணையின் போது மனுதாரர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டின் கீழ் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை வந்து இரண்டாம் நிலை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள கோரி ஒரு ஒரு மனுவை, அதாவது எந்த மனுனா கிரிமினல் எம்பி நம்பர் நூற்றி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வந்து புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்கிறார். அசல் காசோலை வந்து தனது முன்னாள் வழக்கறிஞர் ஆல் வந்து தொலைந்து போனதாகவும் தொலைந்து போனதாகவும் வந்து மனுதாரர் வந்து வாதிட்டார். ஏப்ரல் பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று என்ன விசாரணை நீதிமன்றம் இந்த மனுவை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்தது அப்படிங்கிறதும், அசல் காசோலையை தனது வழக்கறிஞர் தொலைத்து விட்டார் என்று மனுதாரரின் கூட்டை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறி இந்த வழக்கை வந்து முடித்து வைத்தது. இந்த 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 தள்ளுபடியை மனுதாரர் ஏ ஏ தற்போதைய திருத்த வழக்கை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்தார். உயர்நீதிமன்றத்தின் முன் வாதங்கள் வந்து நடந்தது. மனுதாரரின் வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாருன்னா, புகார் அளிக்கப்பட்ட போது அசல் காசோலை விசாரணை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுன்னோ என்று வாதிட்டுகிறார். ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று வந்து என்ன வாதிடுறாருன்னா, என்ன மனுதாரரின் பிரமாண வாக்குமூலத்தை பதிவு செய்யும் போது விசாரணை நீதிமன்றம் வந்து அசல் காசோலையை சரிபார்த்து ஒரு ஜெராக்ஸ் நகலை வைத்திருந்ததாகவும் அசலை மனுதாரரிடம் திருப்பி அனுப்பியதாகவும் அவர் கூறுகிறார். இது நீதிமன்ற பதிவில் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை என்றும் அசல் காசோலையின் நம்பகத்தன்மை குறித்து நீதிமன்றம் ஏற்கனவே திருப்தி அடைந்துள்ளதாகவும் ஜெராக்ஸ் அதாவது நகலை இந்திய சாட்சிய சட்ட பிரிவு அறுபத்தி மூணு உட்பிரிவு ரெண்டு மற்றும் அறுபத்தைந்தின் கீழ் இரண்டாம் நிலை சான்றாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் வாதிடுகிறார். மாறாக வந்து பிரதிவாதி அதாவது பிரதிவாதி வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, விசாரணை நீதிமன்றத்தில் வந்து உத்தரவை வந்து ஆதரிப்பதாகவும் அதை வந்து உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அசல் காசோலையை தொலைந்து போனதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் அசல் காசோலையுடன் ஒப்பிட்ட பின்னரே ஜெராக்ஸ் நகலை அனுமதிக்க முடியும் என்றும் வழக்கு நடக்கும் பொழுது அது இனி சாத்தியமில்லை, அதனால் வந்து வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்றும் வாதி போட்ட வழக்கை ரத்து செய்ய என்றும் அவர் வந்து வாதிடுகிறார். நீதிமன்றத்தினுடைய பகுப்பாய்வு மற்றும் பகுத்தறிவு அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீதிபதி நீதிபதி யார் அப்படின்னா சமீம் அகமது அப்படிங்கிறவர் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி மூணு மற்றும் அறுபத்தி ஐந்தின் விளக்கத்தை வந்து மையமாக கொண்டு பகுப்பாய்வை வந்து மையமாக கொண்டு அவர் பகுப்பாய்வு செய்கிறார். ஆவணங்கள் முதன்மை சான்றுகளால் அதாவது அசல் உண்மையான சான்றுகளால் நிரூபிக்கப்பட வேண்டும் என்று பொது விதியை வந்து பிரிவு அறுபத்தி நாலு நிறுவினாலும், அதாவது எப்பவுமே வந்து வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் தான் வழக்கு வழக்கில் போட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து சட்டம் சொல்லுது. பிரிவு அறுபத்தி நாலு வந்து நிறுவுகிறது. ஆனால் வந்து ஒரிஜினல் இல்லை, உண்மையான காரணமாக இருக்கிறது, ஒரு சிறப்பான காரணமாக இருக்கிறது, அது வந்து கோர்ட்டை வந்து சாட்டிஸ்ஃபை சொல்ல காரணமாக இருக்கிறது அசல் வந்து இல்லாமல் போனதுக்கு அப்படிங்கும்போது பிரிவு அறுபத்தைந்து விதிவிலக்குகளை வந்து வழங்குகிறது என்று நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டு வழக்கறிஞர் வந்து குறிப்பிடுகிறார். பிரிவு அறுபத்தைந்து அதாவது அந்த அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பிரிவு அறுபத்தைந்து சி வந்து என்ன சொல்லுதுன்னா, அசல் வந்து அழிக்கப்பட்டாலோ அல்லது தொலைந்து போனாலோ இரண்டாம் நிலை ஆதாரங்களை வந்து நகலை வந்து ஏற்றுக்கொள்ள அறுபத்தைந்து சி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் வந்து வழிவகை செய்கிறது அப்படின்னு சொல்லி வாதிடுகிறார். வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து கவனிக்காமல் விட்ட ஒரு முக்கியமான உண்மையை வந்து உயர் நீதிமன்றம் வந்து பதிவில் கண்டறிகிறது. இந்த வழக்கில் மனுதாரரின் உறுதிமொழி வந்து பதிவு செய்யப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகு ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று பார்த்தீங்கன்னா அசல் காசோலையை அவர் உண்மையில் திரும்ப பெற்றுவிட்டார் என்ற விசாரணை நீதிமன்றத்தின் சொந்த கண்டுபிடிப்பை வந்து இந்த தீர்ப்பு வந்து எடுத்து காட்டுகிறது. இந்த நிகழ்வுகளின் வரிசை மிகவும் வந்து முக்கியமானது என்று வந்து நீதிபதி அகமது வந்து நியாயப்படுத்துகிறார். உயர் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை நீதிமன்றமே அசல் காசோலையை பெற்ற அதை சரிபார்த்து அதன் ஜெராக்ஸ் நகலை அதே தேதியில் மனுதாரருக்கு திருப்பி அனுப்பியது. எனவே விசாரணை நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா உரிய விசாரணை வந்து திருப்தி மற்றும் ஒப்பிட்டு பிறகுதான் அதன் ஜெராக்ஸ் நகலை வைத்திருந்த பிறகு அசல் காசோலையை மனுதாரருக்கு திருப்பி அனுப்பியது என்று கூறலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றம் முடிவு செய்கிறது. நீதிமன்றத்தில் இந்த சரிபார்ப்பு செயல் உயர்நீதிமன்றத்தின் பார்வையில் சட்டத்தின் பிரிவுகள் வந்து அறுபத்தி மூணு உட்பிரிவு ரெண்டு மற்றும் அறுபத்தி மூணு உட்பிரிவு மூணின் கீழ் பத்து பார்த்தீங்கன்னா நிபந்தனைகளை பூர்த்தி செய்கிறது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து சொல்லுது. இது துல்லியத்தை உறுதி செய்யும் செயல்முறைகளால் செய்யப்பட்ட நகல்களையும் அசலையும் ஒப்பிடும்போது நகல்களையும் உள்ளி உள்ள உள்ளடக்கிய இரண்டாம் நிலை ஆதாரங்களை வரையறுக்கிறது. அசல் காசோலை வந்து இப்போது தொலைந்து விட்டதால் மனுதாரரின் வழக்கு சட்டத்தில் பிரிவு வந்து அறுபத்தைந்து சியில் வழங்கப்பட்ட விதிவிலக்குகள் முழுமையாக வருகிறது, வந்து ஒத்துக்கொள்ளப்படுகிறது என்று நீதிமன்றம் வந்து முடிவு செய்கிறது. இந்த தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் கிரிமினல் ஆர்சி எம்டி எண் அறு நூற்றி அறுபத்தி ஒன்னின் ஒரு ஒருங்கிணைப்பு பெஞ்ச் அமைந்த ஒரு முன்னுதாரணத்தையும் நம்பி இருந்தது. இது போன்ற சாட்சியங்களை அனுமதிக்க அனுமதிக்கிறது என்று கூறுகிறது உயர்நீதிமன்றம். ஒரு மாஜிஸ்ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அசல் ஆவணங்களை சரிபார்த்து ஒப்புதலுடன் புகைப்பட நகலையும் தக்க வைத்து கொண்டு பின்னர் வந்து தொலைந்து போன அசலை திருப்பி அனுப்பியது அப்படின்னும், தனது பகுப்பாய்வை முடித்து விசாரணை நீதிமன்றம் வந்து தீர்ப்பு நிலைத்தன்மையை வந்து கண்டறிந்து அறிந்தது. நிலைத்தன்மையை நிலைத்தன்மையற்றது என்று உயர் நீதிமன்றம் வந்து கூறியது. எது நிலைத்தன்மையற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றம், புதுக்கோட்டை நீதிமன்றம் வந்து சொன்னது நிலைத்தன்மையற்றது என்றும், இந்திய சாட்சிய சட்ட பிரிவு அறுபத்தி மூணு உட்பிரிவு ரெண்டு மற்றும் உட்பிரிவு மூணு மற்றும் அறுபத்தி ஐந்தின் விதிகளை பின்பற்றாமல் காசோலை தொலைந்து போனதை வந்து நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை என்று காரணம் கூறியது தவறென்றும், அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை பெற மறுத்தது தவறு என்றும், தடை செய்யப்பட்ட உத்தரவை நிலைநிறுத்த முடியாது என்றும், எனவே இந்த நீதிமன்றத்தின் தலையீடு தேவை என்றும் இந்த நீதிமன்றம் கருதுகிறது என்று உத்தரவில் கூறப்பட்டு இருக்கிறது. முடிவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, குற்றவியல் சீராய்வு வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஏப்ரல் பதினைந்து இருபது இருபத்தைந்து தேதியிட்ட புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் ஒன்று நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்தது. எது ரத்து செய்ததுன்னா, சென்னை உயர் நீதிமன்றம், மதுரை கிளை சென்னை உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது. காசோலையின் ஜெராக்ஸ் நகலை இரண்டாம் நிலை ஆதாரமாக பதிவு செய்து விசாரணையை விரைவுபடுத்தி முடி முடி முடிந்தவரை விரைவாக முடிக்குமாறு விசாரணை நீதிமன்றத்துக்கு உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கு ஒரு அறிந்து கொள்ள வேண்டிய வழக்கு அப்படிங்கிறதுனால நம்ம பதிவு செய்கிறோம். நம்மளுடைய channel value updates legal education கொடுத்துட்ருக்கோம், சட்ட விழிப்புணர்வு. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கு நன்றி, வணக்கம்.